மாற்று மருத்துவ முறைகள கைக்கொள்றோம். இப்போ நம்ம ஒரு உடல் பிரச்சனைக்குய்யா. இப்ப அது மாரி பண்ணும்போது அதுக்கு ரொம்ப ம மன உளைச்சல், இது இப்படி இருக்குமா? அப்படி இருக்குமா? நம்ம இயல்பாவே வந்துருது. நம்ம அறிவு மூலமாவே. இத இத பத்தி ஒரு மருத்துவ முறைய பத்தி ஒண்ணு சொல்றோம். அதில உள்ள நெகட்டிவ் பிளஸ் இதில உள்ள எப்படி வருது? அப்ப அத வந்து எப்படி மன தைரியமா எதிர்கொள்றது? இல்ல நம்ம இந்த அ விஷயமாவே இந்த மைண்டு.
இல்லை, இது வந்து உங்களுக்கே வந்து ஒரு தெளிவு இல்லைன்னா பயம் வரதானே செய்யும். அப்போ அதோடைய காரணம், பயம் வர்ற காரணமே நீங்கள் எடுக்கிற அணுகுமுறையில் உங்களுக்கு தெளிவின்மையை காட்டுது.
ம். சரி.
ஏன்னா இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு சொல்லி நீங்கள் இது பண்ணுறீங்க.
ம்.
அப்போ அந்த அதனால தான் இந்த டோட்டல் மைண்டு கான்செப்ட் வர்ற காரணமே உங்களுக்கு வந்து நீங்கள் செய்கிற வேலையை நல்லா செய்கிறதுக்காக தான் டோட்டல் மைண்ட் கான்செப்டை கொடுக்குறோம். இப்போ டோட்டல் மைண்டுகிட்ட உங்களுக்கு முடியாத பகுதியெல்லாம் டோட்டல் மைண்டை ஒப்படைச்சிடும். டோட்டல் மைண்டை ஒப்படைச்சிட்டு உங்களுக்கு முடியக்கூடிய பகுதியில் நீங்கள் என்ன முழு மனது முழு ஈடுபாடோடு செய்யலாம்.
சரி.
இப்போதைக்கு வந்து நீங்கள் நம்ம ரிசல்ட்டை பற்றி டோட்டல் மைண்டு பார்த்துக்கிடும், நான் அதை நம்பிக்கிடலான்னுட்டு சொல்லி நீங்கள் அது கீழே ஒப்படைச்சிட்டு நீங்கள் என்ன இப்போ உங்கள் கையில் என்ன இருக்குது இப்போ வந்துங்கன்னா அந்த என்ன விதிமுறைகளை ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கிறாங்களோ அந்த விதிமுறையில் முழு ஈடுபாடோட செய்யுங்க. இப்போ நீங்கள் அதில் ஒப்படைக்கலைன்னு சொன்னால் முழு ஈடுபாடோட செய்ய முடியாது.
அதுதான். சரி, அந்த டைலமாவா இருக்கக்கூடாது.
எப்போ அதை நம்ம செய்வோமா வேண்டாமாங்கிறது வந்துடும்.
ஆ.
அப்போ ஏதோ ஒரு வகையில் ஒன்று நீங்கள் அந்த கான்செப்டை நல்லா புரிஞ்சு அதை நம்புங்க ஒன்று, இல்லைன்னா உங்களால் அது நல்ல மாதிரி தோணுது பட் இருந்தாலும் அது எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரிலன்னுட்டு ஒரு டவுட்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா அதையுமே டோட்டல் மைண்ட்டை விட்டுருங்க.
சரிங்க. ம்.
அது சரி பண்ணுற வேலை அதை பார்த்துக்கிடுறது, லாப நஷ்டத்தை அதே பார்த்துக்கிடட்டும்னு சொல்லி விட்டுட்டு உங்களுக்கு எட்டக்கூடிய பகுதியில் முழு ஈடுபாடோடு செய்யுங்க.
சரி.
அப்போ நல்லாவே வந்துடும்.
சரிங்க.